எண்ணத்தில் நலமிருந்தால் எல்லாம் சிறக்கும். ஜோதிடமே என் கணிதம். பிக் பாஸ் புகழ் ஆரி அர்ஜுனா அவர்களின் பிறப்பு முதல் இறுதி வரை. திரைப்பட நடிகர், தொகுப்பாளர், உடல் பயிற்சியாளர் மற்றும் பிக் பாஸ் புகழ் ஆரி அர்ஜுனா அவர்களின் பிறந்த நாளான பிப்ரவரி 12 1986 என்ற எண்களை அடிப்படையாக கொண்ட பிறந்த எண் 12 மற்றும் இது எண் 29 என்ற எண் கணிதம் மூலமாக நடிகர் ஆரி அர்ஜுனா அவர்கள் நல்லொழுக்கம் மிக்கவராகவும் நியாய உணர்வோடும் மற்றும் மனசாட்சிக்கு முக்கியத்துவம் கொடுப்பவராகவும் அநியாயத்தை கண்டால் எதிர்த்து கேள்வி கேட்கும் தைரியம் கொண்ட சமூக பொறுப்புணர்வோடும் பிறரின் நம்பிக்கைக்குரியவராகவும் இரக்கம் மற்றும் தியாக மனப்பான்மை கொண்டவராக இருக்கிறார். மேலும் நடிகர் ஆரி அர்ஜுனா அவர்கள் எதையும் எதிர்பார்க்காமல் பிறருக்கு உதவக்கூடிய குணம் மேலோங்கி இருப்பதோடு சேவை மனப்பான்மையோடு செயல்பட்டு பிறர் நலன் மீது அக்கறை கொண்டவராகவும் இருக்கிறார். மேலும் நடிகர் ஆரி அர்ஜுனா அவர்களுக்கு எதிர்கால நிகழ்வுகளை முன்கூட்டியே அறியும் அபார நுண்ணறிவு கொண்டவராகவும் ஆழ்ந்த உள்ளுணர்வு மற்றும் அபாரமான ஞாபக சக்தி, கற்பனை சக்தியோடு எந்த ஒரு விஷயத்தையும் ஆழமாக சிந்தித்து நுட்பமாக புரிந்து கொள்ளும் திறன் கொண்டவராக இருக்கிறார். மேலும் நடிகர் ஆரி அர்ஜுனா அவர்கள் எந்த ஒரு காரியத்திலும் விடாமுயற்சி, பொறுமை மற்றும் நிலைத்தன்மையோடு செயல்பட்டு வெற்றியாளராக வலம் வருவார். நடிகர் ஆரி அர்ஜுனா அவர்கள் பிக் பாஸ் 4 நிகழ்ச்சியில் டைட்டிலை வென்றதோடு நடிகர் கமலஹாசன் அவர்களின் பாராட்டுக்களையும் பெற்றார். மேலும் நடிகர் ஆரி அர்ஜுனா பிக் பாஸ் வீட்டில் நேர்மையாகவும் நியாயமாகவும் நடந்து கொள்வதோடு எந்த ஒரு விஷயத்திலும் தனது நிலைப்பாட்டை தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்திட்டதோடு பார்வையாளர்கள் மத்தியில் நல்ல ஆதரவையும் பெற்றார். மேலும் நடிகர் ஆரி அர்ஜுனா அவர்கள் உணர்ச்சி வசப்படாமல் விஷயங்களை தர்க்க ரீதியாகவும் பகுத்தறிவோடும் அணுகியதோடு மற்ற போட்டியாளர்கள் உணர்ச்சி வசப்பட்டு சண்டையிடும் போது நடிகர் ஆரி அர்ஜுனா அவர்கள் அமைதியாகவும் பக்குவத்தோடும் தனது வாதங்களை முன்வைத்தார். நடிகர் ஆரி அர்ஜுனா அவர்கள் இதுபோன்ற அணுகுமுறை மக்களை மிகவும் கவர்ந்தது. மேலும் பிக் பாஸ் என்பது பொழுதுபோக்கிற்காக நடத்தப்படும் ஒரு நிகழ்ச்சி மற்றும் விளையாட்டு என்பதை எப்போதும் மறக்காமல் சண்டைகள் மற்றும் வாக்குவாதங்களை விளையாட்டின் ஒரு பகுதி என்று நினைத்ததோடு தனிப்பட்ட விரோதமாக மாற்றிக்கொள்ளவில்லை. நடிகர் ஆரி அர்ஜுனா அவர்கள் பிக் பாஸ் வீட்டில் பலமுறை நாமினேட் செய்யப்பட்டார். இருப்பினும் ஒவ்வொரு முறையும் மக்களின் ஆதரவால் காப்பாற்றப்பட்டு இறுதிப் போட்டி வரை சென்றார். இந்த விடாமுயற்சியும் மன உறுதியும் பார்வையாளர்களை கவர்ந்ததோடு நடிகர் ஆரி அர்ஜுனா அவர்கள் பிக் பாஸ் வீட்டில் ஒரு குழுவாக செயல்படாமல் தனது தனிப்பட்ட அடையாளம் மற்றும் சொந்த முடிவோடும் செயல்பட்டார். மேலும் நடிகர் ஆரி அர்ஜுனா அவர்கள் பல சமயங்களில் மற்ற போட்டியாளர்கள் அனைவரும் அவருக்கு எதிராக இருந்த போதும் அவர் தனது நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்து சிங்கிள் பிளேயர் என்ற இமேஜை பெற்றதோடு பொதுமக்களின் அனுதாபத்தையும் ஆதரவையும் பெற்றார். இதுபோன்ற காரணங்களால் தான் நடிகர் ஆரி அர்ஜுனா பிக் பாஸ் தமிழ் சீசன் 4 டைட்டிலை வெற்றி பெற்றதோடு 50 லட்சம் பரிசுத் தொகை தட்டிச் சென்றார்.
நடிகர் ஆரி அர்ஜுனா அவர்கள் பாலாஜி முருகதாஸை விட சுமார் 10 கோடிக்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். மேலும் நடிகர் ஆரி அர்ஜுனா அவர்கள் ஒரு சமூக ஆர்வலர் என்பது பிக் பாஸ் மூலமாக தான் மக்களுக்கு தெரிய வந்தது. நடிகர் ஆரி அர்ஜுனா அவர்கள் ஜல்லிக்கட்டு போராட்டம், விவசாயத்திற்கு அவர் கொடுக்கும் முக்கியத்துவம், தாய்மொழியில் கையெழுத்திடும் பிரச்சாரம் போன்ற சமூக பொறுப்புணர்வை பிக் பாஸ் நிகழ்ச்சியின் மூலமாக வெளிப்படுத்தியது அவரது வெற்றிக்கு முக்கிய காரணமாக அமைந்தது. நடிகர் ஆரி அர்ஜுனா அவர்கள் தலைமை பண்பு கொண்டவராக இருப்பதோடு மட்டுமில்லாமல் அறநெறி, நீதி மற்றும் தியாக மனப்பான்மையுடன் கூடிய தலைமை பண்பு கொண்டவராக இருக்கிறார். மேலும் ஆரி அர்ஜுனா அவர்கள் அன்றாட வாழ்க்கையின் நடைமுறை விஷயங்களை தாண்டி நுண்கலைகள் மற்றும் ஆன்மீகத்தில் ஆழமான பிணைப்பை கொண்டவராக இருப்பதோடு சவால்களை தாங்கும் மன உறுதியையும் மீண்டு எழும் துஞ்சும் தீரம் கொண்டவராகவும் இருக்கிறார். மேலும் நடிகர் ஆரி அர்ஜுனா அவர்கள் அபார கற்பனை சக்தி மற்றும் நுட்பமான கலை உணர்வுகளும் கொண்டு புதிய கோணத்தில் மற்றும் வெளிப்புற அழகை மட்டும் காட்டாமல் உணர்வுபூர்வமான ஆழத்தை தன்னுடைய கலைப்படைப்புகளில் வெளிப்படுத்துவார். இதன் காரணமாகவே இவரது கலைப்படைப்புகள் பிறரின் படைப்புகளைப் போல் இல்லாமல் தனி முத்திரையுடன் மிளிரக்கூடியதாக இருக்கும். மேலும் ஆரி அர்ஜுனா அவர்கள் தன்னுடைய கலை அனுபவங்களையும் நுட்பங்களையும் பிறருக்கு கற்றுக் கொடுக்கும் வழிகாட்டியாகவும் ஆசிரியராகவும் திகழ்வதோடு கலை பயிற்சி நிலையங்கள் நடத்துவது மற்றும் கருத்தரங்கு நிகழ்ச்சிகளில் பேசுவது போன்ற செயல்களில் மிகுந்த ஆர்வம் கொண்டு முழுமையான அர்ப்பணிப்போடு தன்னுடைய திறமையை வெளிப்படுத்துவார். மேலும் நடிகர் ஆரி அர்ஜுனா அவர்கள் கலை, இசை, நடனம், ஓவியம், எழுத்து, சிற்பம் போன்ற துறைகளில் அதிக ஆர்வம் கொண்டவராக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட துறையில் சிறந்து விளங்குவார். நடிகர் ஆரி அர்ஜுனா அவர்கள் குழந்தை பருவத்தில் எளிதில் புரிந்துணர்வு திறன் கொண்டவராகவும் கூர்மையான அறிவோடும் எதையும் விரைவாக புரிந்து கொள்ளும் ஆற்றல் கொண்டவராகவும் மற்ற குழந்தைகளை விட சற்று வித்தியாசமாக சிந்திக்கும் ஆற்றல் கொண்டவராகவும் கலைகள், கதை கேட்பது, கற்பனை விளையாட்டுகளில் அதிக ஈடுபாடு இருப்பது, இசை, திரைப்படம் மற்றும் நடனம் போன்றவைகளில் இயல்பாகவே மிகுந்த ஆர்வம் கொண்டவராகவும் இருந்திருப்பார். மேலும் நடிகர் ஆரி அர்ஜுனா அவர்கள் சிறு வயது முதலே நல்லொழுக்கம், நியாயமான உணர்வுகள் மற்றும் பெரியவர்களின் பேச்சை கேட்பது, விதிகளை மதிப்பது போன்ற உயரிய பண்புகளை கொண்டவராகவும் படிப்பில் சிறந்த மாணவராகவும் வகுப்பறையில் ஆசிரியர் நடத்தும் பாடங்களை ஆர்வமாகவும் உன்னிப்பாகவும் கேட்பதோடு விரைவாக புரிந்து கொண்டு மனதில் இருத்திக் கொள்வார். மேலும் வகுப்பறையில் மற்றவர்களுக்கு புரியாத விஷயங்களை இவர் எளிதில் புரிந்து கொள்வதோடு மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுக்கும் ஆற்றல் கொண்டவராகவும் அறிவியல், கணிதம், வரலாறு, மொழிப்பாடங்கள் என அனைத்து பாடங்களிலும் சிறந்த தேர்ச்சி பெற்றவராக இருப்பார். மேலும் நடிகர் ஆரி அர்ஜுனா அவர்கள் வகுப்பறையை தாண்டி கலை, இலக்கியம் மற்றும் படைப்பு சார்ந்த செயல்பாடுகளில் அதிகமாக தன்னை ஈடுபடுத்திக் கொள்வதோடு பள்ளியின் கலை நிகழ்ச்சிகள், விவாத போட்டிகள் மற்றும் கட்டுரை போட்டிகள் என அனைத்து துறைகளிலும் இவரது பங்களிப்பு பலரும் பாராட்டும்படியாகவே இருந்திருக்கும்.
நடிகர் ஆரி அர்ஜுனா அவர்கள் பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களின் நல்ல வழிநடத்துதல் மூலமாக தனது கல்வி பயணத்தை வெற்றிகரமாக நிறைவு செய்திருப்பார். மேலும் நடிகர் ஆரி அர்ஜுனா அவர்கள் தன்னுடைய நடுத்தர பருவத்தில் தன்னுடைய கல்வி மற்றும் அறிவுத்திறனோடு புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதோடும் தன்னை மேம்படுத்தி கொண்டு பிறருக்கு நல்ல வழிகாட்டியாகவும் ஆசிரியர் மற்றும் ஆலோசகராகவும் செயல்பட்டு தலைமை பொறுப்புகளை ஏற்பதோடு தன்னை நம்பி வந்தவர்களுக்கு சிறந்த வழிகாட்டியாகவும் செயல்படுவதோடு தன்னுடைய படைப்புகளில் தனி முத்திரையை பதித்து நேர்மையான வழியில் தன்னுடைய அறிவு மற்றும் உழைப்பால் நல்ல வருமானத்தை பெறுவதோடு முதலீடுகள் மற்றும் சேமிப்புகள் போன்றவற்றில் அதிக கவனம் செலுத்தும் அதே நேரத்தில் மற்றவர்களின் தனிப்பட்ட செயல்களுக்கு உதவி செய்யும் இரக்க குணம் கொண்டவராகவும் இருக்கிறார். மேலும் நடிகர் ஆரி அர்ஜுனா அவர்கள் இக்காலகட்டத்தில் குடும்பம் மற்றும் உறவுகள் மீது அதிக பொறுப்புணர்வோடும் குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதில் முன்னுரிமை கொடுப்பதோடு குடும்ப உறவுகளில் ஏற்படும் சவால்களை இவரின் விட்டுக் கொடுக்கும் குணம் மற்றும் சமரச மனப்பான்மையால் உறவுகளை பாதுகாத்து அரவணைத்துக் கொள்வார். மேலும் நடிகர் ஆரி அர்ஜுனா அவர்கள் தன்னுடைய குழந்தைகளை பேணி பாதுகாப்பதோடு அவர்களுக்கு சிறந்த வழிகாட்டியாகவும் விளங்குவார். மேலும் நடிகர் ஆரி அர்ஜுனா அவர்கள் நடுத்தர பருவத்தில் தன்னுடைய அறிவையும் செல்வாக்கையும் சமூக நலனுக்காக பயன்படுத்துவதோடு தொண்டு நிறுவனங்களில் இணைவது, சமூக காரணங்களுக்காக போராடுவது, வழிகாட்டுவது போன்ற செயல்களில் தன்னை அர்ப்பணித்துக் கொள்வார். மேலும் நடிகர் ஆரி அர்ஜுனா அவர்கள் வாழ்க்கையின் நோக்கம், அர்த்தம் குறித்து ஆழமான சிந்தனை கொண்டவராக இருக்கிறார். நடிகர் ஆரி அர்ஜுனா அவர்கள் உணர்ச்சி வசப்படும் தன்மை மற்றும் மன அழுத்தத்தை யோகா, தியானம் போன்ற பயிற்சிகள் மூலமாக தன்னை கட்டுக்குள் வைப்பதோடு ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நடிகர் ஆரி அர்ஜுனா அவர்கள் தன்னுடைய முதிர்ந்த பருவத்தில் உலக பற்றிலிருந்து விலகி உள்முக சிந்தனை மற்றும் தியானங்களில் அதிக ஈடுபாடு கொண்டவராக மூத்த குடிமகன் என்ற நிலையை அடைந்து பிறருக்கு வழிகாட்டியாகவும் உத்வேகம் தரக்கூடியவராகவும் சமூக நலப்பணிகளில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு மன நிறைவையும் முழுமையான மன திருப்தியையும் அடைந்து அமைதியான மற்றும் அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து காட்டுவார். நன்றி, வணக்கம்.